ஆனா ஒண்ணும், யானை கன்று வேட்டையாடக்கூடாது, கருவுற்ற விலங்கு வேட்டையாடக்கூடாது, விலங்கு குட்டிகள் வேட்டையாடக்கூடாது. அதுல ஒரு தர்மம் பாருங்க, அதையெல்லாம் வேட்டையாடக்கூடாது, மற்றதைத்தான் வேட்டையாடணும். பூவை பறிக்கிற பொழுது மொட்டா இருக்கிறத பறிக்க கூடாது, அதுல ஒரு தர்மம். அது மாதிரி எல்லாம் வேட்டையாடினார்கள். ஒரு பன்றி ஒரு பார்வை பார்த்தது, நம்ம பழைய பன்றி மறந்துடக்கூடாது, ஒரு பார்வை பார்த்தது. இந்த 3 பேர் அதை தொடர்ந்து ஓடினார்கள். நாணன், காடன், 2 பேரும் அங்கே உள்ள தோழர்கள். திண்ணன் பன்றியை தொடர்ந்து ஓடினா பன்றி விரட்டிக்கிட்டு போக வந்துருச்சு. கடைசியில காளத்தி மலைக்கு பக்கத்துல வந்துருச்சு, மலை அடிவாரத்துக்கு போயிடுச்சு. வேகமா ஓடி வர்றாங்க. மலை அடிவாரத்துல போய் 2 மரம், மரத்துக்கு நடுவுல அதுக்கு மேல போக முடியாம மலை இருக்கு. மலையில முட்டிக்கிட்டு பன்றி நின்றுச்சு. திண்ணன் அங்கிருந்து அம்ப விட வேண்டியதானே, அம்ப விடல, ஓடி வந்து பாஞ்சு வாளினால அதை வெட்டிட்டான். வெட்டின உடனே பன்றி 2 துண்டா போச்சு. ரொம்ப தூரம் நடந்தாச்சு, ரொம்ப தூரம் ஓடி வந்தாச்சு, ரொம்ப களைப்பா இருக்கு. நாணனும் காடனும் சொன்னார்கள், இந்த பன்றியை காய்ச்சி சுட்டு சாப்பிடுவோம், அதுக்குள்ள ரொம்ப